சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றது என்பதை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் தொழில்ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சொந்த வீட்டில் பலமாக ரிஷபம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம் வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்பதால் இந்த தருணங்களில் உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் கண்டிப்பாகவே நிறைந்து உண்டு. வேலை தொழில் போன்றவற்றிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனிக்கு நட்புகிரகமாக சுக்கிரன் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல புதிய வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலும் ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல்களும் திறன்களும் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை குருவும் சுக்கிரனும் இந்த நேரத்தில் அள்ளிக் கொடுக்கிறார்கள். உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் இந்த தருணங்களில் உங்களுடைய ஜென்மத்தை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. ஏனெனில் செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் பல்வேறு விதங்களில் மெதுவாக மந்தமாக நடந்து கொண்டிருந்த பணிகளை அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதன்மையான கிரகமான ராஜகிரகமான சூரியன் ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே சூரியன் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்தாலும் இந்த நேரத்தில் பெரும்பாலும் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான பணிகளை எந்தவிதமான அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் செம்மையாக கணக்கச்சிதமாக எளிதான முறையில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் என்பதை துல்லியமாக சூரியன் தெளிவுபடுத்துகிறார். வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிநட்பு கிரகமாக திகழ்கிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள்ளிருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறார். ராசிக்கு சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் செலவுஸ்தானத்திற்குள் இருப்பதை விட ஜென்மத்தில் அமர்வது பல்வேறு விதங்களான வீண் விரய செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும்.
புதனின் அமைப்பு காரணமாக முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடன் எல்லாவிதமான பணிகளையும் கையாளுவதற்கான அறிவு ஆற்றல்களை அதிர்ஷ்டயோகங்களை புதன் இந்த தருணத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் நேர்த்தியாக செம்மையாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் புதன் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றயோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான யோக பலன்களையும் லாபங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் குரு வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பாகும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கின்ற குரு லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களில் பண தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உறுதியாகவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த தருணங்களில் இனிதாக நிறைய கைகூடி வருவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகச் சிறப்பாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு உறுதி செய்து கொடுக்கிறார். எனவே மிகச் சிறப்பான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே உண்டு. குருவின் அமைப்பு காரணமாக வீண் விரய செலவுகள் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு பணவிரயங்கள் மூலமாக லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட காரிய தடைகள், தாமதங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். அவமானங்கள், அவப்பெயர்கள், வீண்பழிகள் உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த நேரத்தில் நீங்குவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார் குரு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவால் நீங்கள் நினைப்பதை விட பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்குகிறது. ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பது என்பது அதீதமான அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. குரு ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஏழாமிடமான களத்திரஸ்தானத்தையும் தன்னுடைய சுபபார்வைகளால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும் அவற்றை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும்.
அது மட்டுமில்லாமல் மனமகிழ்ச்சி, மனநிறைவு, மன இனிமை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் குரு தன்னுடைய சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் அள்ளிக் கொடுக்கிறார். நீண்ட காலங்களாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிறைய சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல காரியங்களை நிச்சயமாகவே அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடைத்து எறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக இந்த தருணங்கள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பல்வேறு விதங்களில் பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் இந்த நேரத்தில் நீங்கும். அது மட்டுமில்லாமல் புதிது புதிதாக எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவ்வாறான சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக கையாளுவதற்கான நல்லபல மாறுதல்களை குரு தன்னுடைய பார்வை பலத்தால் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்த நல்ல தகவல்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்ததாகவும் நன்மைகள் நிறைந்ததாகவும் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்ததாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் காதல் திருமணமும் இனிதாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளால் யோக பலன்களும் ஆதாய அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி திருக்கணிதத்தின்படி பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட குரு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சனியால் உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் கண்டிப்பாகவே விலகும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு சனி பகைகிரகமாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிம்மம் ராசிக்கு சகாயமில்லாதவராக திகழ்கிறார். நடுநிலை தவறாத நீதி தவறாத கிரகமாக சனி செயல்பட்டாலும் கூட கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மற்ற ராசிக்காரர்களை விட அதிக அளவில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. ஏனென்றால் சனி அஷ்டமத்தில் எட்டாமிடத்தில் மறைந்து சஞ்சரித்தாலும் கூட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களை உடைத்து எறிந்து முன்னேற்றங்கள் நிறைந்த வெற்றி பாதையில் பயணிப்பதற்கான அதிர்ஷ்டங்களை குரு அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். சனி எட்டாமிடமான திடீர் அதிர்ஷ்டஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக, குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக, திடீர் யோகத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணத்தொகை இந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து சேருவதற்கான யோகங்கள் உண்டு.
லாட்டரி யோகங்களும் உண்டு. சர்ப்பகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய கேது ஜென்மராசியிலும் ராகு ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கற்பனைகள், கனவுகள், அபிலாசைகள் போன்ற எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. ஏனெனில் ராகு ஏழாமிடத்தில் குருவின் பார்வையோடு சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். நிழல்கிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுகள் தங்களுடைய பயணத்தில் பின்னோக்கி நகர்ந்து சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி உயர்த்தக்கூடிய மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான பங்குகளை வகிக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட கிரகங்கள் பின்னோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய பழக்கவழக்கங்கள் சிறப்பு வாய்ந்ததாக அமையும். அபரிவிதமான ஒழுக்கத்துடன் நுணுக்கமாக பொறுப்புகளை நன்கு உணர்ந்து அறிந்து செயல்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், மனவருத்தங்கள், மனவேதனைகளும் மறைந்து மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் இனிமையும் மனநிறைவும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த தருணத்தில் நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்தமட்டில் பல இடங்களில் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட பெரும்பாலும் சுபபலத்துடன் யோகபலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், காரிய தாமதங்கள், தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்றயோகங்களையும் நன்மைகளையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல நிகழ்வுகள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை சந்திரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணங்களை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்து ஓடும்.